பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம்னா என்ன, சந்திராஷ்டமத்துல நம்ம சங்கடங்களை தவிர்ப்பது எப்படிங்கிறது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக வார ராசி நட்சத்திர கோச்சார பலன்கள் எப்படி இயங்குங்கிறதுக்கு சந்திரன் தான் முக்கிய காரணம். சந்திரன்னா மனோகாரகன். நம்முடைய மனதிலே ஏற்படக்கூடிய நல்ல தீய இல்ல நல்ல உறுதியான எண்ணங்கள் இல்ல குழப்பமான எண்ணங்களுக்கு சந்திரனே காரணம். அந்த சந்திரன் ஒருவருக்கு கடக ராசியில ஆட்சியில் இருப்பார், ரிஷப ராசியிலே உச்சமாக இருப்பார். ஆக கடக ராசி உச்ச ராசியான ரிஷப ராசியிலே இருப்பவர்களுக்கு மனோகாரகன் நல்ல பலமாக இருப்பார். அதே போல விருச்சிக ராசியில நீச்சமாகி விடுவார். ஆக விருச்சிக ராசியில இருப்பவர்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சந்திரன் கூட ராகுவோ கேதுவோ சேர்ந்தாலும் மனக்குழப்பங்கள் அதிகமாக வரலாம். அதனால வந்து ராகு சேர்ந்ததுன்னா துர்க்கை வழிபாடு செஞ்சிட்டுருங்க, கேது சேர்ந்ததுன்னா விநாயகர் வழிபாடு செஞ்சுக்க. அதனால நம்ம எப்படி அந்த சந்திர ராசியை ராசியாக வைத்துக்கொண்டு அந்த சந்திராசிரமம் பார்க்கிறோம்னா, அந்த ராசியிலிருந்து எட்டாவது வீட்டுக்கு சந்திரன் நிற்கக்கூடிய காலம் சந்திராசிரமம்னு சொல்லுவாங்க. ஒரு பொதுவா பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து ஒரு ராசியில ரெண்டே கால் நாள் தான் இருப்பார். ஆக ரெண்டே கால் நாட்கள் கழித்து அடுத்த ராசிக்கு போயிடுவார். ஒரு மாசத்துல பன்னிரண்டு ராசியும் கடந்து விடுவார். அதனாலதான் நம்ம பிறந்த நட்சத்திரத்தை வைத்துக் கொண்டுதான் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். அதே மாதிரி சந்திரன் இருக்கும் நட்சத்திரத்தை வைத்துக் கொண்டுதான் திருமண பொருத்தம் பார்க்கின்றோம். இல்ல வீடு கிரக பிரவேசம் பண்ணணும், இடம் வாங்கணும், போகணும் அப்படின்னா கோச்சார ரீதியாக என்ன பலன்களையும் பார்க்கிறோம். அதனாலதான் சந்திரன் இருக்கும் நட்சத்திரத்தில் தான் கோயில்ல அர்ச்சனைகள் வழிபாடுகள் செய்கின்றோம். சந்திரன் தான் நம்முடைய மெயின் காரணகர்த்தா, எல்லா நல்லதற்கும் அவர்தான் காரணம். அதே மாதிரி நம்முடைய ஜாதகங்கள், யோகங்கள், அவயோகங்கள் ஏற்படுவதற்கும் அவரே காரணமாக இருக்கின்றார். அதனால பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வரும்போது அஷ்டமஸ்தானம் சொல்லுவோம். அஷ்டமங்கிற சந்திரன், அதனால சந்திராஷ்டமம் ஆயிடுச்சு. அந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து அந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் ஏற்படலாம், இல்ல கால தாமதம் ஏற்படலாம், உடல் நல குறைவு ஏற்படலாம், இல்ல காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படாமல் சிக்கல் ஏற்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமம் ஒரு நாள் தான். நம்ம உங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அந்த ராசிக்கு நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இப்போ நம்ம ரோகிணி நட்சத்திரம் எடுத்துட்டீங்கன்னா பூராடம் நட்சத்திரம் வர அன்னைக்கு அவங்களுக்கு சந்திராஷ்டம். அது மாதிரி உங்க நட்சத்திரத்திலிருந்து கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பதினேழாவது நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு சந்திராஷ்டமம் வரும். தடைகள் ஏற்படும், மனச்சங்கடங்கள் வரும், மன சோர்வு ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடத்திலிருந்து நேர் பார்வையாக தனஸ்தானம், வாக்கு, குடும்பஸ்தானம் எனக்கூடிய ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதனால நமக்கு அந்த ரெண்டாம் இடத்திற்குண்டான குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படலாம், தன வருமானத்திலே வாய்ப்புகள் மங்கலாம், இல்ல தடைகள் ஏற்படலாம், இல்ல வீணா பேசி நம்ம வாயை கொடுத்து கெட்டு போயிடுவோம். அனாவசியமான பிரச்சனைகள்ல நீங்க மூக்க நுழைக்க கூடாது சந்திராஷ்டமம் வர அன்னைக்கு. சந்திராஷ்டமம் வர அன்னைக்கு சுபகாரியங்கள் செய்ய மாட்டார்கள். அதனால நம்ம இது தாராபலன் பார்க்கணும், சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து தான் திருமண நாளே நிச்சயம் பண்ணுவோம். கிரகப்பிரவேசம், பால் காய்ச்சுதல், வளைகாப்பு, நிச்சயதார்த்தம், இது எல்லாமே சந்திராசிரமத்தை தவிர்த்து வைப்பது நல்லது. கூடி வரைக்கும் இப்ப குடும்பத்துல பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேருக்கும் பார்க்கணுங்கிறது இல்ல. அந்த குடும்ப தலைவன் அல்லது குடும்ப தலைவி இல்லை யார் பேர்ல அந்த சொத்து வாங்குறாங்க அவங்களுக்கு உண்டான தாராபலன் இருக்குதா, சந்திராஷ்டம் இல்லாம இருக்குதான்னு பார்க்கணும். ஆகையினால இந்த எதிர்மறையான எண்ணங்கள்லாம் சந்திராஷ்டமத்தன்னைக்கு அதிகமா வரும். டென்ஷன் வரும், கோபதாபம் வரும், வாக்குவாதம் வரும், மறதி வரும், படபடப்பு வரும், சிடுசிடுப்பு உண்டாகும். இதெல்லாம் அனுபவபூர்வமாக உணரலாம். அதனாலதான் மனதை ஆள்பவன் மனோகாரகன். சந்திரன் ஜனன ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்திருந்தாலும், உச்சம் ஆட்சி நீச்சம் போன்ற அமைப்புகள் இருந்தாலும் சந்திராஷ்டமத்தினால கெடுதல்கள் ஏற்படுவதில்லைன்னு சில ஜோதிட நூல்கள் கூறுகின்றது. சந்திரன் இருக்கும் இடம் பாத்தீங்கன்னா இது தினக்கோள். ஒரு மாதத்துல பன்னெண்டு ராசிகளையும் கடந்துரும். அதனால தான் இந்த நம்மளுக்கு மனதிலே ஏற்ற வரக்கூடிய மாறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கிற மாதிரி நாளானைக்கு இருக்காது. ஆக பிறந்த ராசியில சந்திரன் இருக்கும்போது மனம் அலைபாயும், சிந்தனை அதிகரிக்கும், ஞாபக சக்தி உண்டாகலாம், ஞாபக மறதி உண்டாகலாம். வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. ரெண்டாம் ராசியில இருக்கும்போது பண வரவு நல்லா இருக்கும், பேச்சுல நளினம் இருக்கும், வேகம் விவேகம் இருக்கும், கவிஞர்களுடைய கற்பனை வளம் நன்றாக இருக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கும்போது சமயோசிதமாக செயல்படுதல், சகோதரர் ஆதரவு, அவசிய செலவுகள், உற்சாகம். நான்காம் ராசி பயணங்கள், மன மகிழ்ச்சி, தாய் வழி ஆதரவு, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் கொடுக்கும். அஞ்சாம் ராசியில சந்திரன் சஞ்சரிக்க காலத்துல நல்ல எண்ணங்கள், ஆன்மீக பயணங்கள், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், தாய்மாமன் உதவி இதெல்லாம் ஏற்படலாம். ஆறாம் இடத்து ராசியில இருக்கும்போது எரிச்சல், டென்ஷன், கோபதாபங்கள், மறதி, வீண் செலவுகள், காயம் ஏற்படுதல். ஆனால் அதே நேரத்தில் புது வேலை கிடைக்கும். ஏழாம் ராசியில் இருக்கும்போது உற்சாகம், நண்பர்கள் சேர்க்கை, சுற்றுலா, போகம் இதெல்லாம் ஏற்படும். எட்டாம் ராசி சந்திராஷ்டமம். ஆகையினால அந்த டைம்ல நம்ம கூடிய வரைக்கும் விவாதம் தவிர்த்துருங்க, பயணம் தவிர்த்துருங்க, இறை வழிபாடு, தியானம், கோயில் குளம் போயிட்டு வாங்க, கொடுக்கல் வாங்கல்லாம் கவனமாக இருங்க. ஒன்பதாம் ராசியில இருக்கும்போது காரிய சித்தி, நல்ல தகவல், குதூகலம், ஆலய தரிசனம், முக்கிய முடிவுகள். பத்தாம் ராசியில் இருக்கும்போது பயணங்கள், நிறை குறைகள், பணவரவு, அலைச்சல், உடல் உபாதைகள். பதினோராம் ராசியில் இருக்கும்போது தொட்டது தொடங்கும், பொருள் சேர்க்கை, லாபாதிபதி, தர்ம சிந்தனை, அமைதியான மனம். பனிரெண்டாம் ராசியில் இருக்கும்போது மனம் அலைப்பாயும், டென்ஷன், விரயம், உடல் உபாதைகள், செலவெல்லாம் ஏற்படும். ஆகையினால கூடிய வரைக்கும் நம்ம வந்து சந்திராஷ்டம நாளில் வீண் விவாதங்களை தவிர்க்க வேணும், புது முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். இறை வழிபாடு தியானம் செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கூடிய வரைக்கும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். காரியங்கள் அன்னைக்கு இறை சிந்தனையோடு இருங்க, நல்லதே ஏற்படும். நன்றி, வணக்கம்.